எல்லாத்துக்குமா பூசை செய்கிறீர்கள் தமிழில்?
யாருக்கும் செய்யலாம். அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்புளி வள்ளலை ஊழி
வழிபட்டா என்ன, பூசை செய்தா என்ன, அந்த வடிவமாக சிவபெருமான் வந்து அங்கு எங்களுக்கு அருள் தருவார். ஆனவண்ணால் ஒன்றும் இறைவனுக்கு விலக்கான மூர்த்தங்கள் இல்லை.
இல்லை.
அம்மனண்டோ முருகனண்டோ பிரித்து பார்க்கறதுக்கு இல்லை.
ஆ ஆ
எல்லாம் நான் எந்த மொழிக்கும் எதிரானவர் இல்லை.
ம்
ஆனால் எந்த மொழிக்காரராக இருந்தாலும் அவைவர் தங்கள் தாய்மொழியிலே வழிபடும் போதுதான் அதை உள்வாங்கி இறைவனை உள்வாங்கக்கூடியதாக இருக்கும்.
ஆம் ஆ
எல்லாம் ஒரு இறைவன், அவரவருக்கு பிடிச்ச மாதிரி வழிபடலாம். அதுதான் எங்களோட சமயத்தில் உள்ள மிகச் சிறப்பான ஒரு விடயமும் கூட.
வழிபடுறோம்.
பேர்ன்லேருந்து வந்திருக்கிறேன்.
இதுதான்
நான் பிறந்து வளர்ந்த எல்லாமே சுவிஸில் தான்.
இருக்கின்றது.
அங்கே.
எங்களோட மொழி தமிழ் மொழியிலே நாங்கள் இனி தொடர்ந்து கேட்போம். எப்படி உங்களுக்கு இங்கத்திய அனுபவம் இருக்கின்றது? மக்களோடு வந்து நீங்க தமிழ் பூசை செய்யும் போது
மிக மிக வரவேற்பு கிடைக்குது. எல்லாம் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல இல்லாமல் இருக்கும்.
இல்லாமல் இருக்கும் உணர்ந்து சொல்லுவார் திருவாசகம். அன்பு உள்ளங்களே வணக்கம். இன்றைக்கு நான் இந்த Germany யில் Murugan கோயிலுக்கு வந்திருக்கின்றேன். அங்கே தமிழ் பூசை நடக்கிறதாக அறிந்துள்ளேன். அதனால் இன்று பிந்தித்தான் தேருக்கு வர முடியவில்லை. மிகவும் கவலையாக இருக்கின்றது. என்றாலும் அவர்களை இப்பொழுது சந்திக்கின்றேன், இப்பொழுது அவர்களுடன் பேச போகின்றேன் என்பதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. வணக்கம் ஐயா, இருவருக்குமே வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம். நான் முதல் முதலாக இப்படி இங்கே கோயிலில் தமிழில் பூசை நடக்கின்றது என்று கேட்டவுடனே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது.
திருச்சிற்றம்பலம்.
நீங்கள் எங்கே இருந்த ஐயா இப்போ இந்த பூசைக்கு வந்திருக்கின்றீர்கள்?
நான் யூகேல சவுத் எண்ட் என்ற இடத்திலிருந்து வந்திருக்கிறேன். ஹைவிக்கம் உச்சிமுருகன் கோயிலில் தான் வளமையாக பூசை பயிற்சி எடுத்து அங்கே தான் பூசை செய்கிறேன். நான் தமிழ் 100% தமிழில் தான் செய்து கொண்டு வரேன்.
அங்கே தமிழில் தான் செய்து கொண்டு வாரீங்க. செய்து கொண்டு எங்கே படித்தீர்கள்?
படித்ததும் சைவநெறி கூடத்தின் சுவிஸ் பேர்ன் சுவிஸில் உள்ள சைவநெறி கூடத்தின் வழிகாட்டலில் ஹைவிக்கம் உச்சிமுருகன் கோயிலில் தான் படித்தேன்.
படிச்சீங்க. எவ்வளவு காலம் ஐயா இந்த பூசையை நீங்கள் தமிழில் செய்து கொண்டு வருகின்றீர்கள்?
2022 தை மாதத்திலிருந்து செய்து கொண்டு வரேன்.
செய்து கொண்டு வாரீங்க. எல்லா கோயிலுக்கும், அதாவது Murugan கோயிலுக்கு மட்டுமா அல்லது ஒரு அம்மன் கோயிலா சிவன் கோயிலா எல்லாத்துக்குமா பூசை செய்கிறீர்கள் தமிழில்?
யாருக்கும் செய்யலாம். அப்பனை நந்தியை ஆறா அமுதனை ஒப்புளி வள்ளலை ஊழி முதல்வனை எப்பரி சாகினும் ஏத்திமின் நேத்தினால் அப்பரி சீசன் அவன் அருள் பெறலாமே. இது திருமூலற்ற வாக்கு. எந்த மூர்த்தத்தை நாங்கள் வழிபட்டா என்ன, பூசை செய்தா என்ன, அந்த வடிவமாக சிவபெருமான் வந்து அங்கு எங்களுக்கு அருள் தருவார். ஆனவண்ணால் ஒன்றும் இறைவனுக்கு விலக்கான மூர்த்தங்கள் இல்லை.
இல்லை.
அம்மனண்டோ முருகனண்டோ பிரித்து பார்க்கறதுக்கு இல்லை.
ஆ ஆம் ஆ
எல்லாம் ஒரு இறைவன். நாங்கள் வேறு வேறு பேர்களாலேயும் வேறு வேறு ரூபத்திலையும் அவைகளை நாங்கள் வழிபடுறோம்.
வழிபடுறோம் வழிபடுறோம் வழிபடுறோம்.
அவரவருக்கு பிடிச்ச மாதிரி வழிபடுறோம். அதுதான் எங்களோட சமயத்தில் உள்ள மிகச் சிறப்பான ஒரு விடயமும் கூட.
நீங்கள் ஐயா வணக்கம். நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கின்றீர்கள்?
வணக்கம்மா. நான் வந்து பேர்ன் சுவிஸில் இருந்து பேர்ன் ஞானலிங்க பேர்ன்லேருந்து வந்திருக்கிறேன்.
சுவிஸில். இதுதான் முதல் தடவையாக இங்கே வந்திருக்கின்றீர்கள் இல்லையா?
குறிப்பாக ஹம்முக்கு வந்து இதுதான் முதல் தடவை இப்போ இந்த விதம் வந்திருக்கிறேன்.
ஹம்மை விட வேறு இடங்களுக்கு ஜெர்மனிக்கு சென்று பூசை செய்திருக்கிறீர்களா?
ஜெர்மனி என்று இல்லை, யூரோப்பில் வந்து ஒரு டென்மார்க்கில் இரு கோயில்லையும், யூகே ஹைவிக்கம் கோயிலையும், சுவிஸில் வந்து பேர்ன் ஞானலிங்கேஸ்வரர் மற்றும் மர்த்தினி ஞானலிங்கேஸ்வரர் இந்த 5 கோயில்லையும் வந்து பூசை வழிபாடுகளை வந்து செய்திருக்கிறேன். திருவிழாக்களையும் வந்து முன்னெடுத்து செய்து கொண்டு வரேன்.
முன்னெடுத்து செய்து கொண்டு வாரீங்க. எவ்வளவு காலம் ஐயா? நீங்களும் கொஞ்சம் காலம் தானா அல்லது?
இறைவன் திருவருளால் வந்து 2014ஆம் ஆண்டுல இருந்து
2014ல இருந்து.
அவனோடையே பயணித்து கொண்டிருக்கிறேன்.
2014ல இருந்து நீங்கள் சுவிஸ்ல இருந்து தான் இந்த பூசை
நான் பிறந்து வளர்ந்த எல்லாமே சுவிஸில் தான். அங்கே சுவிஸில் ஞானலிங்கேஸ்வரர்லேயே வந்து முழுமையாக வந்து அடிப்படையிலேருந்து படித்து வந்து இப்போ வந்து வேறு வேறு இடங்களில் போய் இறை சேவையாக செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
படிச்சு பூசை செய்து வருகின்றீர்கள். 2014 10 வருடங்களுக்கு ஆமாம் செய்து கொண்டு வருகிறீர்கள். மிகவும் சந்தோஷம். கேட்கவே உண்மையிலே சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களோட மொழி தமிழ் மொழியிலே நாங்கள் இனி தொடர்ந்து கேட்போம் என்று நினைக்கும் போது சந்தோஷமாக இருக்கின்றது. இங்கே வந்து 10 நாட்கள், அதாவது இந்த திருவிழாக்கள் ஒவ்வொரு நாளும் தமிழில் பூசை செய்கின்றீர்கள், செய்திருக்கின்றீர்கள். எப்படி உங்களுக்கு இங்கத்தைய அனுபவம் இருக்கின்றது? மக்களோடு வந்து நீங்கள் தமிழ் பூசை செய்யும் போது மக்களின் முகத்தை, மக்களின் மனத்தை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கின்றது?
எனக்கு மக்கள்கிட்ட இருந்து மிக மிக வரவேற்பு கிடைக்குது.
அதாவது
எல்லாரும் வந்து நீங்கள் சொல்றது விளங்குது, மகிழ்ச்சியா இருக்குதுன்னு மனநிறைவோட போனாக்கெல்லாம் நிறைய பேர் அந்த மனநிறைவை சொல்றதுக்கே கன நேரம் நின்று காத்திருந்து சொல்லி போட்டு போயினோம்.
ம்.
எல்லாம் கூடுதலாக கோயில் பூசை முடிஞ்சா வீட்டை போகணும்னு நினைக்காமல் நிறைய பேர் நின்று சொல்லி போட்டு போயினோம்.
ஆ. ஆ. ஆ.
மக்கள் முக்கியமான காரணம் அவங்களை என்ன சொல்றோம், என்ன செய்யணும்னு அவைகளுக்கு விளங்குது.
ம்.
அவைகளால் அதை உள்வாங்கிக் கொண்டு இறைவனை தியானிச்சு வழிபடக்கூடியதாக இருக்குது.
ம். ம். இருக்கின்றது. இதில் கூடுதலாக நீங்கள் தேவாரம் படிப்பதை நான் கண்டேன். அதில் அப்படித்தான் உங்களோட தமிழ் பூசையில் அப்படி கூடுதலாக தேவாரங்கள் அமைந்திருக்கின்றதா பூசை செய்யும் போது?
விஷயம் அம்மா, நல்ல கேள்வி.
ஆ. ஆ.
மந்திரம் என்றால் என்ன? நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிழந்த மறைமொழிதானே மந்திரம். இது தொல்காப்பியற்ற வாக்கு.
ஆ.
நிறைமொழி மாந்தர் எங்களோட 63 நாயன்மார்களுமே நிறைமொழி மாந்தர்கள் தான். அவைகள் மூலமாக இறைவன் எங்களுக்கு அருளினதுதான் தேவாரம், திருவாசகம்.
ம்.
மற்றது அருணகிரிநாதர் மூலமாக முருகப்பெருமான் எங்களுக்கு அருளி தந்தது திருப்புகழ்.
Murugan திருப்புகழ்.
இதை தாண்டின ஒரு மறைமொழி இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை.
தெரியல.
இந்த மறைமொழியையும் தங்களுடைய சொந்த மொழியிலையும் பாடித்தான் 63 நாயன்மார்களாக இருக்கலாம், மாணிக்கவாசகராக இருக்கலாம், அருணகிரிநாதராக இருக்கலாம், எல்லாருமே இறைவனிட்ட சேர்ந்தவைகள்.
ம். ம்.
வேற்று மொழியில நான் எந்த மொழிக்கும் எதிரானவர் இல்லை.
ம்.
ஆனால் எந்த மொழிக்காரராக இருந்தாலும் அவைவர் தங்கள் தாய்மொழியிலே வழிபடும் போதுதான் அதை உள்வாங்கி இறைவனை உள்வாங்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ தெரியாத மொழி என்று சொன்னால் அவைகளால் அதன் பொருளை உணர்ந்து சொல்ல இல்லாமல் இருக்கும்.
உணர்ந்து உணர்ந்து சொல்ல இருக்கும்.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்ல இல்லாமல் இருக்கும்.
உணர்ந்து சொல்லலாம் திருவாசகம்.
ஆனபடினால் அது எந்த மொழிக்காரராக இருந்தாலும் அவைவர் தங்கள் தாய்மொழியில தான் நிச்சயமாக வழிபட வேணும்.
வழிபட.
அதை 100% நாங்கள் ஊக்குவிக்கிறோம்.
உண்மையில மிக்க சந்தோஷமா இருக்கின்றது. அந்த உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த மக்களோடு எங்களோடு கூடி இப்படி இந்த பூசை செய்யும் போது கஷ்டமா எப்படி இருக்கின்றது? சந்தோஷமாக இருக்கின்றதா அல்லது வித்தியாசமாக இருக்கின்றதா என்று?
ஒவ்வொரு கோயிலும் வந்து ஒரு புது அனுபவம் தான். அதாவது ஒவ்வொரு கோயில்லையும் வந்து நாங்கள் புது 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 விஷயங்களை கற்றுக்கொள்கிறோம். மக்களோட அணுகிற முறையாக இருக்கலாம், வேற அமைப்புகள், கோயில் அமைப்புகள், மக்களோட அணுகிற முறைகள். அப்போ வந்து எல்லாமே வந்து ஒரு கல்விதான். அப்போ நாங்கள் அதை கல்வியாக எடுத்துக்கொண்டு இறைவன் எங்களுக்கு தர்ற பாடமாக எடுத்துக்கொண்டு போய்க்கல வந்து கஷ்டம் என்று சொல்கிறதுக்கு வந்து ஒன்றுமே இருக்காது.
ஒன்றுமே இல்லை, உண்மைதான்.
வேற இப்போ மக்கள் வந்து இந்த தேரில் கேட்கல தான் அவை இந்த உற்சாகம், அவை அந்த பக்தியை வந்து பார்க்கலே எங்களுக்கு வந்து என்ன என்ன கஷ்டங்களும் களைப்புகளும் வந்தாலும் அது எல்லாமே போய்விட்டுரும்.
உண்மைதான். தொடர்ந்தும் அடுத்த முறைக்கு வர வேணும் என்ற ஒரு விருப்பம் உண்டா? இப்ப உண்மையிலே வந்து செய்யும் போது இன்னொருக்கா வர வேணும் என்று உண்மையில் ஒரு உற்சாகம் இருக்கும். அது எப்படி உங்களுக்கு?
நிச்சயமாக மக்களின் வரவேற்பை பார்க்கக்குள்ள மீண்டும் மீண்டும் வரணும் என்று சொல்லித்தான் ஆவலா இருக்கிறோம். நீ இறையருள், அது அவர் விட்ட வழி.
இதை விட இன்னொரு கோயிலுக்கு, உதாரணத்துக்கு ஒரு அம்மன் கோயிலுக்கு என்று கூப்பிட்டா நீங்க வந்து அங்க பூஜை செய்வீர்களா?
அதாவது முழுமையாக தமிழில் வழிபாடு செய்ய விரும்பும் அனைத்து கோயில்களுக்கும் நாங்கள் தமிழில் பூஜை செய்ய தயாராக உள்ளோம்.
ம்.
எனினும் அதில் ஒரு சிறிய சிக்கல் மட்டுமே உள்ளது. இப்போ நாங்கள் வந்து போதிய அளவான அர்ச்சுனைஞர் என்றது எங்கள்கிட்ட கையில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருக்குது. அப்போ நாங்கள் வந்து ஒரே நேரத்தில் 10 கோயிலில் கேட்டால் 9 அர்ச்சுனைஞரை வச்சு நாங்கள் வந்து கவர் பண்ணிடலாம்.
இல்லை இல்லை, அது சரி.
அந்த ஒரு சிக்கல் ஒன்று இருக்கிறதால நாங்கள் சில நேரங்களில் சில தெரிவுகளை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் எங்களுக்கு இருக்குது.
ஆமாம்,
நேர கணக்குகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்களும் வந்து அந்த முயற்சிகளை எடுப்போம் கட்டாயம்.
எடுப்பீங்க. இல்லை, இந்த இரண்டு சொன்னால் ஒரு சில கோயிலில் அந்த விருப்பங்கள் இருக்கின்றது, அதை பற்றி கதைத்திருக்கின்றார்கள். அதுக்காகத்தான் நான் எனக்கு மட்டுமல்ல, இங்கே வாழுகின்ற மக்கள், படித்தவர்கள், படிக்காதவர்கள் எல்லோருமே புரிந்து கொள்கிற முறைக்கும், அதாவது விளங்கி கொள்கிற தன்மைக்காகத்தான் நான் இப்படியே உங்களிடம் கேள்வி கேட்டிருந்தேன். மிக்க நன்றி. உண்மையில இன்னொரு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது அவர்களிடம் எழும் கேள்விகளுக்கு உங்களிடமே நான் கேட்டு விடை பெற்றுக் கொள்ளுவேன். மிக்க சந்தோஷம். மீண்டும் அடுத்த முறை விழாவென்று வரும்போது நான் உங்களை அணுகி இந்த கேள்வியை கேட்பேன். மற்றது மற்றவர்கள் அந்த கோயில் அவர்களுக்கு தேவைப்பட்டால் உங்கள் தொலைபேசி இலக்கமோ அல்லது உங்கள் பெயர்களை கொடுக்கலாமா?
நிச்சயமாக கொடுக்கலாம்.
நிச்சயமாக கொடுக்கலாம்.
நிச்சயமாக.
நிச்சயமாக கொடுக்கலாம்.
எப்படி உங்களை தொடர்பு கொள்ளலாம் என்றதை நீங்களாகவே கொஞ்சம் சொல்லுங்க.
அதே வேளை
பிறகு நான் தொலைபேசி இலக்கத்தை அவர்களிடம் கொடுத்து கொள்ளுவேன்.
கட்டாயம் எங்களை பொதுவாக தொடர்பு கொள்வதற்கு சைவநெறி கூடம், அதாவது இணையத்தில் சைவநெறி கூடம் என்ற என்ற தலைப்பை நீங்கள் தேடினீர்கள் என்றால் எங்களுடைய முகநூல் பாகம் வந்து வரும். அதில் வந்து எங்களுடைய தொலைபேசி எண், இமெயில் முதல் கொண்டு எல்லா தொடர்பு விவரங்களும் இருக்கும். அதனூடாக வந்து சைவநெறி கூட என்ற உலகளாவிய அமைப்பினை தொடர்பு கொள்வீர்கள். எங்கிருந்தாலும் நாங்கள் அதற்கேற்ற வசதி வாய்ப்புகளை பொறுத்து நாங்கள் உங்களுக்கு தமிழில் வழிபட அந்த முயற்சிகளை நாங்கள் உங்களுக்கு அதில் உதவியாக இருப்போம்.
மிக்க நன்றி ஐயா. அதோட இன்னொரு கேள்வி, நீங்கள் கோயில் பூசைகள் செய்கிறது சரி, அதோட இப்போ ஒரு கல்யாணமாக ஒரு திருமணமாக இருந்தால் அதை கூட தமிழில் செய்து வைப்பீர்களா?
நிச்சயமாக செய்து இவன் இந்த ஜெர்மனி திருநாட்டில் நான் அறிந்த வரைக்கும் முதலாவது திருமண வைபவம் பிராங்க்ஃபர்ட்டில் திருவிழா தொடங்குறதுக்கு முதல் நாள் வெள்ளிக்கிழமை செய்து வச்சு விட்டு தான் இங்கே வந்திருந்தேன்.
செய்து வைத்துள்ளீர்களா? வந்திருக்கின்றீர்கள்.
அது மட்டும் இல்லை, ஆறாவது அர்ச்சுனைஞராக வர விரும்பினால் அவர்களுக்கான பயிற்சியும் அளித்து கொண்டிருக்கின்றோம்.
ம் ம்.
விருப்பமுள்ள ஆரும் அர்ச்சனைஞராக வரலாம். இதுக்கு ஆண் பெண் எந்த ஒரு தடையும் இல்லை.
அதுக்கு என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு? எப்படியானவர்கள் இதுக்கு இறங்கலாம் என்று சொல்லி ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கும் என்ன ஐயா?
கட்டுப்பாடு என்று சொல்லி இறைவனை வழிபடுறதுக்கு ஒருத்தருக்கும் கட்டுப்பாடு இல்லை.
ஆ,
கட்டுப்பாடுகள் நாங்கள் சில அறியாமையால எங்களுக்கு நாங்கள் வச்சுக்கொண்டதான் கட்டுப்பாடு.
உண்மைதான், உண்மை.
முக்கியமாக இறைவனை பூசிக்கிறதுக்கு எங்களை தகுதிப்படுத்த வேணும்.
ஆ
இன்னொரு உயிரை சித்திரவதை செய்தோ வதை செய்தோ அல்ல வதை செய்கிறதுக்கு துணை போகாமல் இருக்க வேணும். அதாவது புலால் உண்ணாதவர்களாக இருக்க வேணும்.
ஆ
எல்லா உயிரும் இறைவன் படைப்பு.
ஆ.
அப்ப அந்த ஒரு படைப்பு
அதாவது அசைவ உணவு உண்ணாமல் இருக்க வேண்டும் முதலாவது இல்லை.
அது முதலாவது தகுதி.
அப்படியான ஒரு விஷயங்களைத்தான் நான் எடுத்து செல்வதற்கு இங்கே வளர்கிற பிள்ளைகளுக்கு எல்லாமாக ஒரு விளக்கமாக கொடுத்தால் விளங்கி கொள்வார்கள். அதுக்காகத்தான்.
அசைவ உணவு.
ஆ,
மற்றது நாங்கள் ஒரு குருவாக ஒரு மக்களுக்கு வழிகாட்டுற நிற்கக்குள்ள நாங்கள் எமது தமிழ் பண்பாட்டை நிச்சயமாக கடைப்பிடிக்கிறவராக இருக்க வேணும்.
உண்மை.
ஏனென்றால் நாங்கள் முன்னுக்கு நின்று பூசை செய்யக்குள்ள எங்களை பார்த்துத்தான் மற்றாக்கள் தமிழாக்கள் எப்படி இருப்பினம்ன்றதை மதிக்க போயிடும். முக்கியமாக இளம் சமுதாயம் மதிக்க போகுது.
ம்
அப்போ தமிழற்ற பண்பாட்டின்படி இப்போ புகைத்தல், மது அருந்துதல், அறம் அற்ற செயல்களை செய்வதை தவிர்க்கிறவராக இருக்க வேண்டும்.
ம் ம் ம்.
அறத்துடன் வாழ்பவர்களாக இருந்தால் மிகுதி அவர்களுக்கும் ஆர்வம் இருந்தால் அவர்களை பயன்படுத்திக்கணும்.
அதாவது ஒன்று சொல்லியிருந்தீர்கள் விளக்கமாக, அசைவ உணவை தவிர்க்க வேண்டும். இரண்டு, அதாவது மது அருந்துதல், புகைப்பிடித்தல், அப்படியான கெட்ட பழக்கங்களை இல்லாமல் இருத்த வேண்டும்.
ஆமாம், இல்லை,
அப்படி இருந்திருந்தால் அதை விட்டு விடுதல் வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக.
நிச்சயமாக.
அறநெறியில் ஒழுக வேண்டும்.
அறநெறி ஒழுக வேண்டும்.
அறநெறி ஒழுக வேண்டும். அடுத்து வேறு என்ன ஏதாவது நீங்க சொல்ல தவித்திருக்கின்றீர்களா இதை விட? அல்லது இவ்வளவு
நிபந்தனை என்றது கிடையாது. அதாவது இது இந்த இரண்டு படிநிலையை தாண்டி வந்த அடுத்த கட்டத்துக்கு பிறகு வந்து சைவ தீக்கை, அதாவது சைவ அனுஷ்டானம் வழங்கப்படும்.
வந்தாலே
அதை
தீட்சை
தீட்சை
தீட்சை பெற்று அந்த அனுஷ்டான முறையை வந்து நீங்கள் வந்து செய்து வர வேண்டும்.
செய்து வர வேண்டும். அதில் என்ன சொல்லப்படுதோ அதை கடைப்பிடித்து கொண்டு வர வேண்டும்.
ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டும்.
ஆமையா.
அதில் 4 படிமுறை இருக்குது தீட்சையிலையும்.
ம்.
பொதுவாக 4 படிமுறைக்கு கொண்டு வரலாம்.
ஆ.
முதலாவது படிமுறை நாங்கள் ஒவ்வொரு சைவ சமயத்தவரும் எடுக்க வேண்டிய செய்ய வேண்டிய சமய தீட்சை.
சமய தீட்சை
அது எல்லாரும் கட்டாயம் செய்தால்தான் நாங்கள் சைவ சமயத்தவர்.
உண்மைதான்.
அப்போ அடுத்த படிநிலை
ம்.
சிவதீட்சை, ரெண்டாவது தீட்சை.
சிவதீட்சை. ஆமாம்.
அது அந்த தீட்சை பெற்று
ஆ.
சிவபூசை ஒவ்வொரு நாளும் மாற்றி வர வேணும். காலை எழுந்தவுடன் அல்லது இந்த நாட்டு சூழ்நிலைக்கேற்ப வேலை முடித்து வந்த பிறகாவது நாங்கள் சிவபூசை செய்து படுக்க போகும் முதல் சிவபூசை ஒவ்வொரு நாளும் செய்து அந்த நிறைய ஒழுகுபவர்களாக இருக்க வேண்டும்.
ஆ. ம். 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 ம்.
அது இலகுவாக சொல்கிற தினமும் சொல்லுங்க தினமும்.
தினமும், அதாவது தினமும் தினமும் செய்து வர வேண்டும்.
அது ஏனென்று சொன்னால் ஒரு பூசையில் நாங்கள் வழிகாட்டுறோம் என்று சொன்னால், இலகுவாக சொல்கிறேன் என்று சொன்னால், நான் நீந்தாமல் எனக்கு நீச்சல் தெரியாமல் நான் இன்னொரு ஆளுக்கு நீச்சல் பழக்க இயலாது.
ம். ம். உண்மைதான்.
இப்போ அதே மாதிரி நாங்கள் பூசை செய்து அதை பழகி அதை தினமும் ஒழுகி கொண்டு தான் மற்றவர்களுக்கு பூசை செய்ய வழிகாட்ட பூசை செய்ய வேணும்.
ஆ. மற்றவர்களுக்கு வழிகாட்ட பூஜை செய்ய வேண்டும். ஓகே. அதை இதில் முதல் கேட்டது, நீங்கள் கோயில்களுக்கு பூஜை செய்வீங்க, மற்றது திருமணம் முடித்து வைப்பதற்கு.
அதாவது பிறப்பு முதல் இறப்பு வரைக்கான அனைத்து கிரியைகளையும் நாங்கள் செய்து வைப்போம்.
அதைத்தான் நான் மறைமுகமாக உங்கள்கிட்ட கேட்க வந்தேன், எது எது செய்வீர்கள் என்று சொல்லி.
அதாவது ஒரு குருவானவர் பிறப்பு முதல் இறப்பு வரை அவர் வந்து உங்களோடு வந்தால்தான் அவர் வந்து குருவுக்கான தகுதியை பெறுகிறார்.
ஆ. உண்மைதான்.
அதனால வந்து அனைத்து தமிழர் இளைஞர்களும் பிறப்பு முதல் இறப்பு வரையான அனைத்து கிரியைகளையும் வந்து செய்வார்கள்.
ஆ. ஓகே.
அதில் எந்தவித வித்தியாசமும் வேறுபாடுகளும் நாங்கள் பார்ப்பதில்லை.
பார்ப்பதில்லை. மிக்க நன்றி ஐயா. நான் அதைத்தான் மறைமுகமாக கேட்டிருந்தேன். ஒன்று ரெண்டு விடயத்தை சொல்லி மிச்சம் இன்னும் என்ன செய்வீங்க? ஏனென்றால் ஒரு சில மக்களுக்கு இது இங்கே ஒருத்தரும் இல்லையே, எங்களுக்கு விளக்கம் கேட்க முடியாமல் இருக்கின்றது என்று நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது. எங்களுக்கும் கூடவே உண்மையில பூரணமாக தெரியவில்லை. இப்படி இப்படி உங்கள் மூலமாக இன்னும் தமிழ் மக்கள் மேலோங்கி எல்லாத்திலையும் வளர்ந்து வர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றேன். மிக்க நன்றி ஐயா, இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களுடன் பேசியதற்கு. அது எனக்கு மட்டுமல்ல, என்னை போன்றோர் எங்கள் தமிழ் மக்களுக்கு இது போய் சேர வேணும் என்று சொல்லி நான் உங்களை கேட்டிருந்தேன். மிக்க நன்றி.
நன்றி அம்மா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.
சரி.